வணக்கம் Bible Journey நண்பர்களே. இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிற விஷயம் என்னன்னு சொன்னால், காயினும் அவன் சகோதரன் ஆபேலும் அவருடைய வாழ்க்கையில் என்னதான் நடந்ததுன்னு சொல்லி கொஞ்சம் பார்க்கலாம். ஆதாமும் ஏவாளும் இறைவனால் படைக்கப்பட்டு ஏதேன் தோட்டத்தில் இருந்தபோது அவர்கள் பாவம் செய்தனர். அவர்கள் தேவனுடைய கட்டளையை மீறியதால் ஏதேன் தோட்டத்தை விட்டு கர்த்தரால் வெளியே அனுப்பப்பட்டனர். ஏவாள் அதன் பின் கர்ப்பவதியானாள். அவள் முதல் குழந்தையாக காயினை பெற்றெடுத்தாள். அதன் பின்னர் கர்ப்பவதியாகி ஆபேலை பெற்றெடுத்தாள். இவ்விரு சகோதரர்களும் குணங்களில் வேறுபட்டவர்களாக காணப்பட்டனர். இதில் காயின் துன்மார்க்கனாகவும் ஆபேல் நீதிமானாகவும் இருந்தான். ஆபேல் நல்ல வேலையான மந்தை மேய்க்கும் தொழிலை தெரிந்து கொண்டான். காயின் நிலத்தை பயிரிடுவனாக இருந்தான். முதலில் காயின் நிலத்தின் கனிகளை காணிக்கையாக கொண்டு வந்தான். ஆபேலும் தன் மந்தையில் உள்ள தலையீட்டில் கொழுமையானவைகள் சிலவற்றை காணிக்கையாக கொண்டு வந்தான். இருவரும் மெய்யான தேவனுக்கு காணிக்கையை கொண்டு வந்தனர். ஆனால் கர்த்தர் ஒருவரின் காணிக்கையை அங்கீகரித்து ஒருவனின் காணிக்கையை புறக்கணித்தார். தேவன் அவ்வாறு ஒருவரையும் புறக்கணிக்கிறவர் அல்ல. ஆனாலும் கர்த்தர் ஆபேலையும் அவன் காணிக்கையையும் அங்கீகரித்தார். காயினையும் அவன் காணிக்கையையும் அங்கீகரிக்கவில்லை. காயின் தனக்கு பிரியமானதை தேவனுக்கு காணிக்கையாக கொண்டு வந்தான். ஆபேல் தேவனுக்கு பிரியமானதை தேவனுக்கு காணிக்கையாக கொண்டு வந்தான். இரண்டு பேரின் உள்ளத்தையும் தேவன் பார்த்தார். காயின் தன்னுடைய நிலத்தின் கனிகளை விசுவாசத்தினால் கொண்டு வரவில்லை. அவைகள் முதற்தரமானவைகளும் அல்ல. தேவன் ஒவ்வொன்றையும் கவனிக்கிறார். காயினின் நீதி சுயநீதியாக இருந்தது. ஏனெனில் துன்மார்க்கனான காயினின் பலி அருவருப்பானது. ஆபேல் அவனுடைய மந்தையில் கொழுமையானதை காணிக்கையாக செலுத்தினான். தேவனும் அதை அங்கீகரித்தார். காயினின் முகநாடி வேறுபட்டது. அவன் ஆபேலின் மேல் கோபமடைந்தான். காயினும் ஆபேலும் வயல்வெளியில் வேலை செய்து கொண்டிருந்த சமயத்தில் காயின் தன் சகோதரனாகிய ஆபேலுக்கு விரோதமாக எழும்பி அவனை கொலை செய்தான். அப்பொழுது கர்த்தர் காயினை நோக்கி, உன் சகோதரனாகிய ஆபேல் எங்கே என்றார். அதற்கு காயின், நான் அறியேன், என் சகோதரனுக்கு நான் காவலாளியோ என்றான். அதற்கு தேவன், என்ன செய்தாய்? உன் சகோதரனுடைய இரத்தத்தின் சத்தம் பூமியிலிருந்து என்னை நோக்கி கூப்பிடுகிறது. இப்பொழுது உன் சகோதரனுடைய இரத்தத்தை உன் கையிலே வாங்கிக் கொள்ள தன் வாயை திறந்த இந்த பூமியில் நீ சபிக்கப்பட்டிருப்பாய். நீ நிலத்தை பயிரிடும் போது அது தன் பலனை இனி உனக்கு கொடாது. நீ பூமியில் நிலையற்று அலைகிறவனாய் இருப்பாய் என்றார். அப்பொழுது காயின் கர்த்தரை நோக்கி, எனக்கிட்ட தண்டனையை என்னால் சகிக்க முடியாது. இன்று என்னை இந்த தேசத்திலிருந்து துரத்தி விடுகிறீர். நான் உமது சமூகத்துக்கு விலகி மறைந்து பூமியில் நிலையற்று அலைகிறவனாய் இருப்பேன். என்னை கண்டுபிடிக்கிறவன் எவனும் என்னை கொன்று போடுவானே என்றான். அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி, காயினை கொல்லுகிற எவன் மேலும் ஏழு பழி சுமரும் என்று சொல்லி காயினை கண்டுபிடிக்கிறவன் எவனும் அவனை கொன்று போடாதபடிக்கு கர்த்தர் அவன் மேல் ஒரு அடையாளத்தை போட்டார். அதன் பின் காயின் நோத் என்னும் தேசத்தில் குடியிருந்தான். அவன் மனைவி கர்ப்பவதியாகி ஏனோக்கை பெற்றாள். இன்றைக்கு பார்த்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள் மற்றும் உங்கள் கருத்துக்களையும் பதிவு செய்யுங்கள். அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கும் வரை பைபிள் ஜேர்னியுடன் இணைந்திருங்கள்.